முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவுலியாக்களுக்கெல்லாம் தலைவர். அவர்கள் தன்னுடைய சிறு வயதிலே வெளியூருக்கு போய் பாடம் கற்றுக்கொள்வதற்கு விரும்பினாங்க. அப்போ அவங்களுடைய தாயார் அவங்களுடைய சட்டை பையிலே 40 தீனார்களை வைத்து அதை அப்படியே தையல் போட்டு சொன்னார்கள், எந்த ஒரு நிலைமையிலும் பொய்யை பேசக்கூடாது என்று சொல்லி சத்தியம் வாங்கினார்கள், வாக்குறுதியை வாங்கி கொண்டார்கள். பிறகு பயண கூட்டத்தாரோடு சேர்ந்து அவர்கள் பயணிக்கின்ற நேரத்திலே கொள்ளை கூட்டத்தார்கள் வந்து அவர்களில் உள்ள அத்தனை பேருடைய பணங்கள் பொருள்களை பிடுங்கி விட்டார்கள். ஆனால் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்தில் யாருமே நெருங்கவில்லை. ஏன்னா இவருங்க சின்னவங்களாக இருந்தாங்க, சின்ன பையனாக இருந்தனால இவங்களை யாருமே நெருங்கவில்லை. இருந்தாலும் ஒரே ஒருத்தன் வந்து, தம்பி உன்னிடத்துல என்ன இருக்கிறேன்னு கேட்குறான். அப்போ இவங்க சொன்னாங்க, என்கிட்ட 40 தீனார்கள் இருக்கிறது என்ன. ஆனால் அதை அவன் நம்பவில்லை. திரும்ப இன்னொரு திருடன் வந்து அதே மாதிரி கேட்ட பொழுதும் என்னிடத்தில் 40 தீனார்கள் இருக்கிறது என அவர்கள் சொன்னார்கள். அப்பவும் அவன் நம்பவில்லை. அவனுடைய கொள்ளை கூட்ட தலைவனிடத்தில் கூட்டிச் சென்றார்கள். அப்போ அந்த கொள்ளை கூட்ட தலைவன் கேட்கின்ற பொழுது அவங்க சொன்னாங்க, ஆமாம் என்கிட்ட 40 தீனார்கள் இருக்கிறது, இது இங்கே என்னுடைய சட்டை பையில் தான் இருக்கிறது. சட்டை பையை காட்டினார்கள். திருடன் அதை அவிழ்த்து பார்க்கிறார், உண்மையிலே 40 தீனார்கள் இருந்தது. அப்போ அதை பார்த்து அந்த திருடு தலைவன் கேட்டான், தம்பி நீ சின்ன பையன், மற்றவங்கள்ட்ட இருக்கெல்லாம் நாங்கள் பிடுங்கிட்டோம், எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டோம், நீங்கள் உங்ககிட்ட ஒன்றுமே இல்லைன்னு சொல்லியிருந்தா கூட நாங்கள் நம்பி இருப்போம், நீங்கள் ஏன் பொய் அந்த உண்மையை சொல்லி மாட்டிக்கிட்டீங்க என்று சொன்ன பொழுது முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய அம்மா என்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க, வாக்குறுதி வாங்கியிருக்காங்க, சத்தியம் வாங்கியிருக்கிறாங்க, எந்த நிலைமையிலையும் பொய்யை பேசக்கூடாது என்று சொல்லி வாக்குறுதி வாங்கியிருக்காங்க, நான் சத்தியம் பண்ணி வாக்குறுதி கொடுத்திருக்கிறேன், அம்மாவுடைய சொல்லை நான் தட்ட மாட்டேன் என்று சொன்ன பொழுது அந்த திருடனுடைய உள்ளம் இளகி அவன் அழ ஆரம்பிக்கிறான். அந்த நேரத்தில் அவன் சொல்கிறான், அம்மாவுடைய சொல்லை தட்டாமலே நீங்கள் இப்படி வாழ்கிறீர்களே, நானும் அல்லாவுக்கு மாறு செய்து அது திருடனாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், இனிமேல் தம்பி நான் கண்டிப்பாக திருடவே மாட்டேன், இந்த திருட்டு தொழிலையே நான் விட்டுறேன்னு சொல்லி தௌபா செய்து திருந்தி விட்டான். அதோடு அந்த நேரத்தில் இருந்த அந்த இடத்துல இருந்த மற்ற கொள்ளையர்கள் எல்லோரும் அதை பார்த்து அவர்களும் தௌபா செய்து திருந்தி பிற்காலத்தில் சாலிகான நல்ல மக்களாக வாழ்ந்து வந்தார்கள் என்பது முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய வாழ்க்கை வரலாறு இருந்து எடுக்கப்பட்ட ஒரு பாடம். இப்படித்தான் ஓலியாக்கள் மக்கள் மத்தியிலே இஸ்லாத்தை பரப்பினார்களே தவிர வேறு எந்த ஒரு வன்முறையை கொண்டோ அல்லது தீவிரவாதத்தை கொண்டோ இஸ்லாத்தை பரப்பவில்லை என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.